ரீசெண்டாக அந்த கௌரி கிஷன் அவங்களோட இஷ்யூ பார்த்துருப்பீங்க எல்லாருமே வீடியோவில். அதில் அந்த பொண்ணு தனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த கொஸ்டின் அப்படின்னு சொல்லியும் அந்த நிருபர் வந்து அதை கண்டினியூ பண்ணதோ, பக்கத்தில் உள்ள ஆண்கள் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டாக நிற்காததோ, ஈவன் அந்த டைரக்டர் ஹீரோ இருந்தும் கூட அவங்க பேசாததோ பார்க்க ஆக்வர்டாக இருந்துச்சு. அவங்க கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, அவங்க கூட அவங்களுக்காக பேசலை அப்படிங்கிறது பார்க்க ரொம்ப ஆக்வர்டாக இருந்துச்சு. அந்த பொண்ணை ஏன் டார்கெட்டிங் மீன் சொல்லி கூட நிறுத்தலை, அந்த பொண்ணை கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை விட கேவலமான ஒரு செயல் என்னென்னா, உங்ககிட்ட நீங்கள் ஆக்ட்ரஸ் தானே, உங்ககிட்ட என்ன மோடி பற்றி ட்ரம்ப் பற்றியுமா பேச முடியும் அப்படிங்கிறது. ஏன் நான் லேடிஸ் எல்லாம் நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டாங்களா? ஏன் லேடிஸ் யாருமே அரசியலில் இல்லையா? ப இதை நாட்டை ஆளலையா? இது என்ன ஒரு மடத்தனமான கேள்வி இதுன்னு தோணுச்சு. இந்த பத்திரிகை தர்மங்கிறது இல்லையா, இல்லை பத்திரிகைக்காரன் என்ன வேணாலும் கேட்கலாம், அதை யாருமே பதிலுக்கு கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறத அங்கே பதிவு பண்ண விரும்புனாங்களா என்னன்னு தெரியல. இதில் இன்னொரு பயம் ஒன்று வந்துச்சு. அது என்னன்னா, கோவை இஷ்யூவில் அந்த பொண்ணு ரெண்டு மணிக்கு தனியாக போனால், பாய் ஃப்ரெண்டோட போனால் ரேப் ரேப் பண்ணோம் அடிச்சு போட்டுன்னு சொல்கிறாங்க. வெளியே பேசுகிறவங்க எல்லாம் அந்த பொண்ணுக்கு ரெண்டு மணிக்கு அங்கே என்ன வேலைன்னு கேட்டாங்க. அது அந்த பொண்ணை தான் ப்ளேம் பண்ணாங்க. இந்த விஷயத்தில் இது சிட்டி இல்லை பெரிய, இது சிட்டி தான், காடு இல்லை, இவ்வளோ ஆண்கள் இருக்காங்க, அந்த பொண்ணு எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்க ஒரு கொஸ்டின் அதை ஆர்கியூ பண்ணுறப்ப அதில் ஒரு ஆம்பளை அந்த பொண்ணுக்காக நிற்கலை. அதை பார்க்குறப்ப ஒரு ஒரு டவுட் வந்துச்சுங்க. இது வந்து எல்லா பெண்களும் ஒர்க் பண்ணுறாங்க, வெளியே வராங்கன்னா இது வந்து கெட்ட ஆண்கள் மட்டுமே உள்ள சமுதாயம் இல்லை, நல்ல ஆண்களும் இருக்காங்க, நம்பித்தான் வெளியே வராங்க. அப்படிங்கிறப்ப இந்த இஷ்யூ நேரில் பார்க்குறப்ப, அதை நம்ம வீடியோவில் பார்க்குறப்ப, அப்போ நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறப்ப யாருமே நமக்காக நிற்க மாட்டாங்களோ, ஈவன் that நல்ல ஆண்கள் கூட நமக்காக நிற்க மாட்டாங்களோ அப்படிங்கிறது ஒரு டவுட் வந்துச்சுங்க. நிச்சயமாக அதை யாருமே அன்னைக்கு செஞ்சிருக்க கூடாது. அந்த பொண்ணு மட்டுமே தனியாக பேசினா. என்னைக்குமே பெண்களுமே தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஒரு கொடுமை நடக்குன்னா முதல்ல நீங்கள் தான் வாய்ஸ் அவுட் பண்ணணும். வாய்ஸ் அவுட் பண்ணியே உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து இங்கே யாருமே சப்போர்ட்டுக்கு வரல. இங்கே வாய்ஸ் அவுட் பண்ணலைன்னா உங்களை அப்படியே நசுக்கிடுவாங்க. ஆனால் இன்னொரு இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. நிச்சயமாக கௌரி கிஷனுக்கு கிஷன் கிட்ட அந்த ஆள் சாரி கேட்டிருப்பாரு. சாரி கேட்க வச்சிருக்க முடியும் கௌரி கிஷனால. எப்படி தெரியுமா, இந்த இன்டர்வியூ முடிஞ்சிட்டு அந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு ஆன்சர் பண்ணாமல், இல்லை சார் அடுத்த கொஸ்டின் சொல்லிட்டு நார்மலாக போயிட்டு, ஏன் சார் இப்படி எல்லாரும் பப்ளிக் முன்னாடி இந்த கேள்வி கேட்டீங்க, எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு சார், நான் இப்போ தான் வளர்ந்து வர்ற பொண்ணு, நீங்கள் ஏன் சார் இப்படி கேட்டீங்கன்னா, சாரிம்மா நான் அப்படி ஒன்றும் பேசலாமா, உனக்கு வருத்தமாக இருந்துச்சுன்னா சாரின்னு. ஸோ இங்கே வாய்ஸ் அவுட் பண்ணுறது கூட ஒரு பெண் மெதுவாக தான் பேசணும். தனக்கு நடந்த வலிக்கோ தனக்கு நடந்த அவமானத்துக்கோ துரோகத்துக்கோ அவள் வாய்ஸ் கூட ரைஸ் பண்ணக்கூடாது, அது சத்தமாக கூட அவள் கேட்கக்கூடாது. அவள் மெதுவாக கேட்டால் அவளுக்கு சாரி கிடைக்கும். அதை கூட அந்த ஆண்கிட்ட போய் தனியாக மெதுவாக கேட்கணும். அவன் பப்ளிக்காக கேட்பான்.
அந்த பொண்ணே தனக்கு சாரி வேணா மெதுவாக போய் கேட்கணும். இது என்ன மாதிரியான மனநிலைமை எனக்கு புரியவே இல்லை. அந்த இடத்துல சாரி சொன்னா முடிஞ்சு, சாரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா, சாரி மேடம் நான் கே தெரியாம கேட்டுட்டேன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம் தான். இது வந்து ஒரு ஆணாதிக்கத்தனம், ஒரு டாமினேஷன், ஒரு ஈகோ. அந்த அந்த ஆளோட ஈகோ மட்டும்தான் அதுல தெரிஞ்சுது. என்ன அந்த அவங்க ஸ்டூபிடிட்டின்னு சொன்ன உடனே அது வந்து நான் இத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கேன், என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாலே அப்போ நீங்க எதுக்கு அந்த கேள்வியை கேட்குறீங்க? அவங்க எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு விட்டுற வேண்டியதானே. இது வந்து ஒன்று இல்லாத சீன் இல்லையே, தமிழ் படத்துலயே நம்ம பார்க்காத சீனா ஹீரோ ஹீரோயினை தூக்குறது. ஸோ டார்கெட் பண்ணணும்னு நினச்சி டார்கெட் பண்ணுறப்ப நிஜமா அந்த எதிர்த்து நின்று பேசுங்க. பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒன்று அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா தைரியமாக தாராளம் பேசுங்க. இந்த பொண்ணுக்கு சல்யூட் சொல்லணும், ராயல் சல்யூட் கிஷனுக்கு. இனிமேல் எவனும் இந்த மாதிரி பத்திரிகை இதில் லேடிஸ் கிட்ட, நடிகைகள் கிட்டேயோ வேற எந்த பொண்ணுக்கிட்டேயோ இந்த மாதிரியான பேசி இருக்காது, பேச மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you.